இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. அனைத்து கிறிஸ்தவ மக்களும் ஆலயத்திற்கு சென்று நிம்மதியாக ஆண்டவரை பணிந்துவிட்டு மகிழ்ச்சியாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இருப்பீர்கள். குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்துல இப்போ ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது. கடந்த 1.5 வருடமாக நாம் போராடினோம். ஒரு தேர்தலை கர்த்தர் நமக்கு நடத்தி தந்தார். நானும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா என்ன பண்ணேன், சில 2 நாட்களா தூங்கிட்டு இருக்கேன். அதுபோல ஆலயத்துக்கும் சென்று இன்று குடும்பத்தோடு என்ன பண்ண ஆண்டவரை தொழுதேன். ஆனால் அதிகாலையில பாத்தீங்கன்னா எழும்பொழுது இந்த தூக்க களைப்பை தாண்டி ஒரு களைப்பு, ஒரு கோபம், ஒரு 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 சினை பண்ணி என்னை வந்து சினம் கொள்ள வைத்து விட்டது. ஸோ அதனாலதான் என்ன பண்றேன், இன்னைக்கு வீடியோ வந்திருக்கேன். நான் ஆக்சுவலி Pirambu என்ன பண்ணுவோம் சேனல் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ போடுறதை குறைச்சிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வேலையை பார்க்கணும்னு சொல்லி என்ன பண்ண நினைத்து கொண்டிருக்கும் பொழுது என்னை சீண்டியது ஒரு சினை பண்ணி. அதை குறித்து நம்ம பேசுறதுக்கு முன்னால இன்னும் நான் தெளிவாக சொல்லுகிறேன். திருமண்டல மீட்பு இயக்கம் என்பது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்றால், இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எப்படியாவது சினாடிலிருந்து அடிமைத்தனத்திற்காக இங்கு ஒரு கூலி ஆட்களை போல ஏஜென்ட்டுகளை போல வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களை அகற்றிவிட்டு ஒரு நல்ல ஆட்சியை அமைத்த வேண்டும் என்பதற்காக நம்ம எக்ஸ்டர்னல் சப்போர்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் உருவாக்கணும். அந்த திருமண்டல மீட்பு இயக்கத்திற்கான வரவேற்பும் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது ஓட்டு போடுறவங்க எல்லாரும் என்ன பண்ண முடியாது, இங்க வந்து பார்த்தோம்னா நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்க முடியாது. நமக்கு வந்து ஆதரவு அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, வெளிப்படையாக நம்மளை ஆதரிக்கவில்லை. குறிப்பாக இந்த நாசரேத்தில் நடந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா யாருமே பெருசா வரல. ஆனா வந்தவர்கள் அனைவரும் நீங்கள் எங்களை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், மனமார்ந்த நன்றியை கூறுகிறோம். இன்னைக்கு என்ன பண்றாங்க, நாங்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் அதை மனதார ஆதரிக்கிறார்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக நம்ம பணத்தின் மீதோ அதிகாரத்தின் மீதோ பதவியின் மீதோ நம்பிக்கை கொண்டவர்களை ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு நின்று கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் இன்னும் அது ஆதரவு இருக்கிறது, இன்னும் வளரும் அது. ஆனா இதை தெரியாதவர்கள் அங்க வந்து கலந்து கொள்ளாதவர்கள், அதாவது நம்ம அவ்வளவு கூடுறோம், ஒருத்தன் கூட வரல, குறிப்பாக ஆயர்களும் வரல. இன்னைக்கு கமெண்ட்ஸ் பண்றவங்க எல்லாரும் யாரு அப்படின்னா அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்கலாதவன் தான், வேடிக்கை பார்த்தவன் தான். அதாவது இந்த 2 ஆடு சண்டை போடும்போது என்ன பண்ணும், ரத்தம் வலியும் அதை குடிக்கலாம்னு நினைக்கிற ஓநாய்கள் தான் இதை என்ன பண்ணுது, தேவையில்லாமல் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக நான் தெளிவாக என்ன சொல்லிடுறேன், இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக அரசியல் இயக்கமாக மாறி மூன்றாவது அணியாக வர நினைத்தது என்றால் அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் என்பதற்காக. ஆனால் தற்போது அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. நம்ம வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு டிசி மெம்பரோ பிசி மெம்பரோ நம்ம என்ன பண்ணல, நிறுத்தல. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட போய் என்ன பண்ணுவோம், நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுன்னா என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக தார்மீகமாக அவர்கள் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அவர்களை நம்ம என்ன பண்ணுவோம், தவறாக நினைக்க முடியாது. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கின்ற ஒரு ஆதரவை வைத்துக் கொண்டு இந்த திருமண்டலத்துக்கு யார் வந்தால் நன்மை கிடைக்கும் என்ற ஒரு குறிக்கோளையும் கோட்பாட்டையும் மனதில் வைத்துக் கொண்டு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வைத்துக் கொண்டுதான் என்ன பண்ணுவோம், அண்ணன் SDK ராஜன் அண்ணன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். அவர்களும் நமக்கு உறுதி அளித்திருக்காங்க, முன்பு நடந்தது போல தவறு நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம நம்பிக்கை அடிப்படையில் கொடுத்திருக்கோம். நிச்சயமாக இன்னும் நான் தெளிவா சொல்றேன், ஆட்சி அமைக்க போகிறது அவர்கள் தான். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆதரவு கொடுத்திருக்கோம், நமது மக்களும் கூட இருப்பாங்க. அவர்களை இப்படி செய்ய அப்படி செய்ய சொல்லி நம்ம நம்மளால கட்டாயப்படுத்த முடியாது. நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம், நம்முடைய கருத்துக்களை சொல்லலாம், இப்படி இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பாத்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க சீரிய திட்டங்கள்ல ஒன்று பாத்தீங்கன்னா தேர்தல் துறை. அதாவது இந்த 3 வருடம் கழித்து இந்த தேர்தல் வரும்போது மட்டும் தான் என்ன பண்றாங்க, ஓடி ஓடி போய் யாருக்கு ஓட்டு இருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி என்ன பண்றாங்க, குழம்பிட்டு இருக்காங்க. அதுல பெரிய பிரச்சனை இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, வருடா வருடம் பாத்தீங்கன்னா அனைவருக்கும் பாத்தீங்கன்னா முதலாவது ஒரு தேர்தல் அடையாள அட்டை நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அனைத்து தகவல்களும் இருக்கணும். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஞானஸ்நானம் பெற்ற தேதி, அதுபோல திடப்படுத்தல் பெற்ற தேதி, அதுபோல அதுல ஒரு சிப் இருக்கணும். அது என்ன பண்ணணும், ஆலயத்துக்கு வரும்போது என்ன பண்ணும், 2ஆம் மணி அடிப்பதற்கு முன்பாக அந்த சிப் என்ன பண்ணும், ஆக்டிவேட் பண்ற மாதிரி என்ன பண்ணும், ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். 2ஆம் மணி அடிச்ச பிறகு வந்து அங்க ஒரு ஆலயத்துல ஒன்றும் அது என்ன பண்ணாது, ஆகாது. ஏன்னா நம்ம திருமண்டல சட்டம் சொல்லுது குறைந்தபட்சம் ஒரு 3 6 என்ன பண்ணும் நற்கரணை எடுக்குன்னு சொல்லுது. ஸோ அவர் உள்ள வரும்போது என்ன பண்ணும், சிப் என்ன பண்ணிடும், டிக் பண்ணிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆலயத்துக்கு வந்திருக்காங்க, அவர்கள் சரியான அடையாள அட்டை கொண்ட தகுதியான ஓட்டர்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அது போல பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் கட்டக்கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எதற்காக, ஏன்னா அவங்க வந்து அதை விட அதிகமா என்ன பண்ணுவாங்க, நமக்கு நன்கொடை தருவாங்க. ஸோ பாத்தீங்கன்னா இவர்கள் கொடுக்கிற எல்லா காணிக்கையும் அந்த குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து அவருடைய வங்கி கணக்குல என்ன பண்ணுவோம், வரவு வைக்கப்படும். அப்ப என்ன பண்ணுவார், ஐயர்வாள் வந்து காசு வாங்கினாருங்கிற பிரச்சனையே வராது. அது போல பாத்தீங்கன்னா ஆலயத்தின் செயல்பாடுகள், குறிப்பிட்ட அந்த பாஸ்டேட் செயல்பாடுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பர் மூலமா அவங்களுக்கு என்ன பண்ணணும், எல்லாமே டிரான்ஸ்பரண்டா இருக்கும். ஸோ அதனால ஒரு திருமண்டல தேர்தல் துறை என்று ஒன்று உருவாக்கி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 போட்டு அது வந்து பாத்தீங்கன்னா 365 நாளும் என்ன பண்ணும், செயல்படும். அது போல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சேகரங்களுக்காக சென்று வாக்காளர் பட்டியலை என்ன பண்ணும் சரி பார்த்து ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா அந்த அகாடமிக் இயர் முடியும் போது என்ன பண்ணுவோம், யார் யாருக்கு ஓட்டு இருக்கு ஓட்டு இருக்குறது நல்லா தெரிஞ்சிடும். அருமையா செய்வோம். இது ஒரு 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 சிறு துளியை நான் சொல்றேன். இது போல நிறைய திட்டங்கள் நம்மகிட்ட இருக்குது. இதை செயல்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம முயற்சி செய்வோம். அவர்கள்ட்ட என்ன பண்ணணும், அப்ரோச் பண்ணுவோம். ஆனா செயல்படுத்துவாங்களா படுத்த மாட்டாங்களாங்கிறது அவருடைய விருப்பம். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா நாம் நிச்சயமாக என்ன பண்ணுவோம், அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம், அண்ணன்ட்டே சொல்லியிருக்கோம், நான் கண்டிப்பா என்ன பண்ணுவோம், அடுத்த 3 வருடத்துல நாங்க என்ன பண்ணுவோம், ஆட்சிக்கு வருவோம், அதற்கான வேலைகள் செஞ்சிருக்காங்க. அண்ணன் தாராளமா இப்ப கூட இருக்குன்னு சொன்னாங்க. நாங்க தான் என்ன பண்ணுவோம், இல்லைன்னா நீங்க தான் தலைவர், நீங்க தான் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இதுதான் உண்மை. இது தெரியாம சில கழுதைகள் சில ஓநாய்கள் என்ன பண்ணுது, ஃபேஸ்புக்ல இன்னைக்கு காலையில என்ன பண்ணுது, அதான் பார்த்தேன் நான். ஒரு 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 மனுஷன் அவன் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கான், அவ்வளவு கேவலமா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 3வது அணியாக வருவார்கள்னு நினைச்சோம், என்னமோ இவர் வந்து நமக்கு கொடை பிடிச்ச மாதிரி, இவருக்கு எனக்கு நம்ம என்னமோ டீ காபி வாங்கி கொடுத்த மாதிரி, ஒரு துப்புன எச்சை கூட மண்ணலி போடாத ஒரு பரதேசி பாய அப்படி போட்டிருக்கான் ஃபேஸ்புக்ல பாக்குறேன். காசை வாங்கி கொண்டு விளப்பிட்டாங்களாம், நீ வந்து விளக்கு பிடிச்சாடா, சரி அவனுக்கு செய்யறேன். அதுக்கு முன்னால இன்னொன்னு சொல்றேன், என்னுடைய நிலையும் பாத்தீங்கன்னா நான் என்னோட தெளிவுபடுத்த வருகிறேன். அப்பிரயோஜனம் பெற்ற ஊழியக்காரன் சொன்னது செய்தேன். நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நான் தலைவர் அல்ல, இங்கு தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை ஆண்டவர் எழுப்பார்னு சொன்னேன். சூப்பரா நம்ம இருக்காங்க ஒரு தலைவர்கள், திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக கிடைச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த திருமண்டலத்தை வழிநடத்தி சொல்லுவாங்க. நான் பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், ஏன் வேலையா போக போறேன், நான் கேட்டேன் என்ன பண்ணுவேன், ஆலோசனை ஒரு கொடுக்குற ஒரு மனிதனாக தான் நான் இருப்பேன் தவிர நிச்சயமாக இந்த தடவை எந்த பதவிக்கும் வரப்போறது இல்லை. அது மட்டுமல்ல, பெட்டியை வாங்கிட்டேன்னு சொல்லி என்ன பண்றான் சொல்றான், காசு வாங்கிட்டு சொல்றான். ஏ பிச்சைக்காரனா சொல்லு, நீ வெள்ளாளம் இல்லையா, வீட்டை வந்து பாரு, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எப்போது விழுந்து தான் இருக்குது, அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். அது மட்டும் இல்ல, திருநெல்வேலியில் நான் இருக்கிற வீடு வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீடு. அந்த வாடகை கொடுக்கறது கூட பாத்தீங்கன்னா எங்களுடைய அம்மா தான், அவங்க பென்ஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க எனக்கு தெரியுமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சென்னையில நான் இருக்கிற வீட்டுக்கு, என்னுடைய ஆபீஸ்க்கு வாடகை கொடுக்குறது யார் தெரியுமா? யாருமே. சிலர் என்ன பண்றாங்க, ஹெல்ப் பண்றாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த வாடகை கொடுக்குறதுக்கு பாதி தான். அது போல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன், அது போல பாத்தீங்கன்னா செல்போன் டேட்டா எவ்வளவு தேவை தெரியுமா உனக்கு? ஒரு 5 மணி நேரம் உட்காந்து இதுல ஒர்க் பண்ணு, அது ஒண்ணு முடியுமா உனக்கு? இதற்காக அப்பப்போ சின்ன சின்ன ஹெல்ப் பண்றாங்க, அவ்வளவுதான். அது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு இல்ல. இன்னைக்கும் சொல்றேன்டா, என் பிள்ளைகளுக்கு ஃபேஸ் கட்ட முடியாம தான் உட்காந்துட்டு இருக்கேன் நான். சரியா? அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கேன். நான் கிட்டத்தட்ட 60-70,000 சம்பளத்தை விட்டு தான் அலைஞ்சிட்டு இருக்கேன் நான். அன்று எப்படி கிதியோன் வந்து வெறும் பானையையும் தீவட்டியும் வைத்துக் கொண்டு எதிரியை வெற்றி பெற்றானோ, அதுபோல இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தொடர்ந்து எனது வலைதள காட்சிகள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தியது சாதாரண ஒரு ஓட்ட செல்போன் கேமரா, வெறும் 7000 ரூபாய் கேமரா தான். அதை வச்சு என்ன பண்ண முடியாது, பேசுவேன், தன்னால ஆஃப் ஆயிரும், திடீர்னு பார்த்தா எடிட் பண்ணும்போது என்ன பண்ணும், தன்னால சூடாகி வெடிக்கும். இப்படி இருக்கிற நிலைமையெல்லாம் தாண்டி தான் என்ன பண்ணேன், கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னால லோன் போட்டு என்னுடைய மனைவி தன்னுடைய சொந்த வருமானத்துல 10,000 ரூபாய் கொடுத்து லோன் போட்டு இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த மொபைல் எனக்கு வாங்கி தந்திருக்காங்க. அதற்கு மாசம் மாசம் 3750 ரூபாய் நான் வட்டியோட என்ன பண்றேன், நான் கட்டிட்டு இருக்கேன்டா. அந்த தினம் எப்படி கட்டுறேன் கேக்கியா, இரவு நேரங்கள்ல சென்னையில ஆட்டோ ஓட்டுறேன், சரியா, கூலி வேலைக்கு போறேன், சினிமால என்ன பண்றேன், கிளாப்பிங் ஒர்க் பண்றேன். அது போல பாத்தீங்கன்னா என்ன பண்றேன், கிடைக்கின்ற வேலைகளை இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சு தூக்கமின்றி உறக்கமின்றி என்ன பண்ணுவேன்னா இந்த பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கர்த்தர் என்னை பயன்படுத்தி இருக்கிறார். பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கேன், டைரக்ஷனா இருக்கேன், அதில் கொடுத்த நாலேஜ் தாண்டா இந்த எடிட்டிங் எல்லாமே. அது போல பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்கணும்னா என்ன பண்ணுவோம், கண்டென்ட் ரெடி பண்ணணும், பேசணும், அரை மணி நேரம் பேசி என்ன பண்ணுவோம், அதை வந்து பாத்தீங்கன்னா 10 நிமிஷமா குறைக்கணும். சும்மா லேஸ்பட்ட விஷயம் இல்லை. கர்த்தர் வந்து பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசரிப்பு கூடாரம் கட்டும் பொழுது ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாரு, அவருடைய திறமைகளை பயன்படுத்தினார். அது போல இப்ப என் திறமை இருந்துச்சு நான் பயன்படுத்தி நான் பேசின வெளியே வச்சு, அதனாலதான் என்ன பண்ணிச்சு இவனுடைய ஊழல்களை வெளியே கொண்டு வந்தோம். சோ அதுதான் என் வேலை, மற்றபடி எதுவுமே கிடையாது. பெட்டியை வாங்கிட்டான்றான், இதுதான் என் நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு வலைதளத்துல பாத்தீங்கன்னா பாக்குறீங்க பாருங்க, ஒருத்தன் பார்த்த சைட்ல பார்த்தா சின்ன புண்ணியமா இருப்பான், நேர பார்த்தா என்ன பண்ணுவான், அந்த புரோக்கர் வேலை பார்ப்பான். இவனுடைய பூர்வீகம் என்ன அப்படின்னா ஜீசஸ் ரெடீம்ஸ்ல இருந்த அந்த ஆளு குறும்படம் எடுக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஏதோ குறும்பு பண்ணிருக்கிறான். பெண்கள்கிட்ட விளையாண்டானா இல்லைன்னா காசை காணிக்கை ஆட்டை போட்டான்னு தெரியல. அங்கிருந்து என்ன பண்ணாங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. இப்ப என்ன பண்ணாரு, இவர் பேஸ்புக்ல உட்காந்து பொங்கிட்டு இருப்பாரு, கிறிஸ்தவர்கள் அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, அவன் பண்றான் இப்படி பண்றான்னு சொல்லி என்ன பொங்குவாரு. ஆனா கீழே இறங்கி வந்து ஒரு புல்ல கூட புடுங்க மாட்டாரு. ஆனா இவர் வந்து நம்முடைய திருமண்டல மீட்பு இயக்கத்தை பற்றி தரக்குறைவாக என்ன பண்ணிருக்கான், வலைதளத்துல நம்ம விமர்சிச்சிருக்கான், என்ன விமர்சிச்சிருக்கான். என்ன விமர்சிச்சிருந்தா கூட நான் என்ன பண்ணிருப்பேன், பொறுத்திருப்பேன். திருமண்டல மீட்பு இயக்கம் என்பது வீணா போனது, பெட்டியை வாங்கிட்டு போயிட்டான்னு சொன்னா பத்தியா, இவனை வச்சு செய்யுங்க, எவனாலும் செய்யுங்க. இவனுடைய பிறந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனிதமான ஊர். அந்த ஊர்லயும் பாத்தீங்கன்னா நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி ஒண்ணுமே கலந்துக்க மாட்டாரு. இவர் பேஸ்புக்ல மட்டும் பொங்குவாரு. இவரை பற்றி யாராவது சொன்னா ஃபேஸ்புக் வெளியே போயிருவான். அவன் கூட ஒருத்தன் இருக்கான். இவெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எச்சி துண்டு கிளம்பு அலைகிற நாய்கள். இவன் வந்து நம்ம கமெண்ட்ஸ் பண்ணும்போது கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு எதிர்த்து போட்டிருக்கேன். சோ இது போன்ற நபர்கள் வந்து இன்னும் உழவுறாங்க. இவர்களை கர்த்தரும் தண்டிப்பார், மக்களும் இடம் அடையாளம் கொண்டு கொள்ளுங்கள். அதாவது திருமண்டலத்துல மாற்றம் வருவது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. 1.5 வருஷம் பாத்தீங்கன்னா தூக்கமின்றி ஓய்வின்றி அவ்வளவு வலிகளை தாங்கி உழைத்திருக்குன்னு ஆண்டவர் இருக்காரு, ஒரு நன்மையை கட்டளையிட்டு இருக்காரு. அதை பொறுத்து
முடியாத ஒரு ஓநாய் பயல்.
இந்த மாதிரி பேசிட்டு எழுதுறாங்க. இவர்களை இடம் கண்டு என்ன பண்ணுங்க, இவர்களை செருப்பால் அடிச்சு என்ன பண்ணுங்க, விரட்டுங்க. அதாவது நம்ம நெஞ்சில குத்துறவங்க கூட நம்பிக்கலாம், இவெல்லாம் வந்து நான் முதுகுல குத்துறவன் எட்டப்ப சிஎஸ்ஐ திருமண்டலங்களுக்கு இவனுங்களாம் இழிபிறவிகள். இவெல்லாம் வெளியே போனாதான் என்ன பண்ணும், முதல்ல இந்த திருமண்டலங்கள் ஒன்றும் உருப்படும். இவனும் வெளியே போக வேண்டிய ஆளு. மக்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்ற ஒரு கமெண்ட்ஸ் என்னன்னா, நான் வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் யூடியூப்ல. எதற்காக ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்? நான் ஏதாவது சூரியனை பார்த்து நாய் குலைச்சிச்சுன்னா நம்ம திருப்பி குலைக்க முடியாது. இப்ப என்னாலையும் பேச தெரியும். நான் சொல்லிட்டேன், நான் வந்து ஊழியக்காரன் கிடையாது, உலக மனுஷன் தான். நீ என்ன கெட்ட வார்த்தை பேசினா எனக்கும் பேச தெரியும். ஆனா அதனால எந்த பிரயோஜனம் வரப்போதில்லை. இவன் நான் ஒரு நேரத்துல ஓப்பன் பண்ணி தான் வச்சிருந்தேன் பாருங்க, அதுல வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் நெகட்டிவா இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க, பாக்குறவங்க நினைப்பாங்க ஒரு தவறான தோற்றத்தை உருவாகுது. அது மட்டும் இல்லாம நான் இவனுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேன்னா நான் செல்ல வேண்டிய, நான் ஓட வேண்டிய டார்கெட் எனக்கு என்ன பண்ணுது, மிஸ்கைட் ஆகுது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அனைத்து வச்சிருக்கேன், உனக்கு பயம் இல்லை, நான் சொல்றேன் என் நம்பர் இருக்குடா, நேர கூட வா, எவ்வளவு பேசுவோம் சரியா. அதாவது தன்னுடைய சொந்த சேகரத்தை ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்லாத பயலெல்லாம் பத்தி என்ன பண்றான், அன்னைக்கு வந்து நீதிபதி 50 லட்சம் 60 லட்சம் வாங்கிட்டான்னு பேசுறான். நீ எல்லாம் வேற, உனக்கு முடிஞ்சு போச்சு உன் வாழ்க்கை, இன்னும் ஆடிட்டு இருக்க. சிலுவையில வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்பவர் வெற்றி சிறந்தாருனால என்ன பண்ணுது, சாத்தானோட வால் ஆடும் ஆடிட்டு இருக்கு நீ. நீதிபதி அந்த மனுஷனோட சாபம் குடும்பத்தை சும்மா விடாது. நான் சொல்றேன், அநியாயமாக அவன் பணம் வாங்கினா இவன் பணம் வாங்கினா இவன் ஒரு சைடு இருக்குன்னு சொல்லி நீ சொன்னா நிச்சயமா இப்பவுமே அழிஞ்சிட்ட பாதி, இன்னும் என்ன பண்ணும், அழிவு காத்திருக்கு, புரிஞ்சுக்க. சோ அதனாலதான் கமெண்ட்ஸ் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். பயந்தவங்க நான் இதே சொன்ன, நீயே சொன்னடா, என்ன சொன்னீங்க, மீடியால மட்டும் தான் உன்னால பேச முடியும், இறங்கி வர முடியுமா? நான் இப்பெல்லாம் தூத்துக்குடில தான் சுத்தி இருக்கேன்டா, இதே ஊர்ல தான் என்ன பண்ணு கெத்தா சுத்துறேன், என்ன பிடிக்க முடிஞ்சதுனால. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கடா, 29 வயசுல முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் கொடுத்துருக்கிறது கிரேஸ் பீரியடு. நான் எப்படி உனக்கு தெரியும். இப்ப மரித்தாலும் இந்த திருமண்டலத்துக்காக ஆண்டவருக்காக மரிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ரத்த சாட்சியா மரிப்பதுக்கும் தயாராக ஒப்பு கொடுத்தா வந்து நிற்கேன். நான் ஏன்டா விளையாடாத, நீங்க பாத்துக்க சொல்லிட்டேன். நான் இந்த திருமண்டலத்தை கட்டமைக்க வேண்டும், இங்க ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும், அனைத்து ஆலயங்களும் பள்ளிக்கூடங்களும் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு பொறுமையாக இருக்கிறோம். சோ அதனால பாத்தீங்கன்னா நீ என்ன நினைச்சாலும் நடக்காது. நான் வந்து என்ன பண்ணுவேன், கோதுமை மணி வந்து நிலத்தில் விழுந்து சாகாதே ஆகிலும் என்ன பண்ணும், பிளந்த பண்ணை கொடுக்காதுன்னு சொல்லி நாங்க கோதுமணியா விழுந்து சாகறதுக்கு தயாரா இருக்குங்கிறத மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்க. சிலர் ஒரு வீடியோ போடுறாரு, டெலீட் பண்றாரு. எதுக்காக டெலீட் பண்றோம்? ஒரு கருத்தை நம்ம பதிவிடுறோம், சம்பந்தப்பட்ட அந்த நபர் வந்து பார்த்தோன்னா அந்த கருத்தை புரிந்து கொண்டு தனது தவறை வந்து உணர்ந்தாலோ தான் வந்து விளக்கம் கொடுத்தாலோ உடனே என்ன பண்றேன், நீக்கிடுவேன். நான் சொல்றேன், யூடியூப்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா சம்பாதிக்கலாம். எவன் வேணாலும் சத்தி அடிக்கேன், என் குடும்பம் எங்க வேணாலும் சத்தி அடிக்கேன்டா, வந்து நீ சொல்லி ஒரு பைசா வாங்கல. ஸோ மற்றவர்கள் தவறை திருத்த வேண்டும், இங்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக தான் யூடியூப்ல வீடியோ போடுறேன். ஸோ அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, கேட்டாங்கன்னா அந்த வீடியோ கூட எடுத்துடுறேன். அதாவது ராஜன் பற்றி போட்ட வீடியோ எடுத்தேன்னு சொல்றான் ஒருத்தன். இதற்கு முன்பாக போட்ட ஜெபகுமார் ரூபன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியை சேர்ந்தவர், முன்னாள் தாளாளர், அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். அண்ணன் என் லைன்ல வந்தாங்க, சொன்னாங்க, விளக்கத்தை சொன்னாங்க. அண்ணன் இதுதானே, தயவு செய்து வீடியோ எடுங்கன்னு சொன்னாங்க. அவர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி கேளு. உடனே என்ன பண்ண, அவருடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அந்த மனிதனை நான் மதித்தேன். அந்த வீடியோ எடுத்துட்டேன். இன்னைக்கு இல்லை, அது பார்த்தீங்கன்னா நடுவர்கள் போய் என்ன பண்ணாங்க, சில தகராறு பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அதையும் எடுத்துட்டேன். நான் எந்த அணியை சார்ந்தவர்களே, ஒரு தவறு நடக்கும்போது அதை சுட்டி காட்டுவதற்காக தான் ஆண்டவர்கள் மறந்துடாது, பாத்துக்க. அதுபோல இன்னொரு கருத்தையும் இங்கு நான் பதிவிடுகிறேன், அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்.
திரு ராஜன், SDK ராஜன் அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப அரசியல் பண்ணுகிறார்கள் சொல்றாங்க. உண்மையிலே நானும் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் குடும்ப அரசியல் பண்ணியிருக்காருயா. நேர போய் பார்த்தேன், அப்பதான் தெரிஞ்சுது என்னையா குடும்ப அரசியல் பண்ணியிருக்காரு பார்க்க போனேன். உண்மையிலே பாத்தீங்கன்னா அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே கூட இல்லை. சுத்தி பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த குடும்பத்தினர் என்ன பண்றாங்க, உட்கார்ந்துருக்காங்கய்யா. தன் குடும்பத்தை விட்டு விட்டு ஐயா, அவருக்கு பணத்துக்கு கஷ்டமா, இல்லாட்டினா வந்து சொத்து சுகத்துக்கு கஷ்டமா, கார் பங்களா கஷ்டமாயா? அதாவது தன்னுடைய சொந்த தண்டில் எவனும் செலவழிப்பானான்னு சொல்லி பைபிள் சொல்லுது. தன்னுடைய சொந்த கை காசை போட்டு கடந்த 20-30 வருடமாக இந்த திருமண்டலத்துக்காக உழைக்கிறான் அந்த ஆளு. எதுக்கே உழைக்கணும் அவரு? அவர் எதுக்கே உழைக்கணும்? அவருக்கு தான் நல்ல வசதி இருக்கா? இவரை போல கோடீஸ்வரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. எவ்வளவு வசச்சொல்கள், எவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசுறீங்க. அவரை வந்து தின்னுட்டான் இப்படி தின்னுட்டான்னு பேசுறீங்க. அன்னைக்கு சொல்றாங்க அண்ணன் ஒரு வார்த்தை, என் ஓட்டை எடுத்தது கூட பற்றி நான் கவலைப்படல, இந்த சிஎஸ்ஐ விட்டு என்ன பண்றான், என்ன வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, அதுதான் என்னால தாங்க முடியல அப்படின்னாருங்க. பாருங்க, இவ்வளவு இந்த வயசுல அவரு இவ்வளவு ஒரு செல்வாக்கான ஒரு மனிதர், இவ்வளவு செல்வம் படைத்த ஒரு மனிதர் வேதனைப்பட்டு அதற்கு பிறகும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் தனது குடும்பமாக நினைச்சு என்ன பண்றாரு, அந்த வேலை செய்யறாரு. நான் இப்ப சொல்றியா, உண்மையிலே அவர் செய்யறது குடும்ப அரசியல் தான். ஆனா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கான குடும்ப அரசியலையா, இதை நான் வரவேற்கிறேன். இப்படிப்பட்ட தலைவர்கள் தகப்பனை போன்றவர்கள் இருப்பதாலேயே இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நாங்களே என்ன பண்றோம், திடமாக பேசிக் கொண்டிருக்க, நம்பிக்கையோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர், அதை தாண்டி எனக்கு உயிர் கொடுத்த என் தலைவன் இயேசு, அதற்கு பிறகு நான் சொல்றேன் ஒரு உண்மையான அணித்தலைவராக அவரை நான் வணங்குகிறேன். Super great. அதாவது நாங்க அன்னைக்கு போறோம், அந்த வயசுல பாத்தீங்கன்னா தான் உட்காராம எங்களை கைப்பிடிச்சு என்ன பண்றாரு, உட்கார வைக்காரியா, அண்ணே உட்காருங்க வேண்டாம்னு சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு தலைவனை பற்ற இந்த திருமண்டலம் அந்த தலைவனை சரியாக பயன்படுத்தவில்லை, கொண்டாடவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நபர் SDK ராஜன் அண்ணன் அண்ணாச்சி. நான் அவரை நேரடியாக சந்தித்தேன். அவரை சந்திக்கிறதுக்கு முன்னால் ஏராளமான விமர்சனங்கள் சொன்னாங்க. எல்லாத்தையும் அந்த மனிதனுடைய புன்னகை உடைத்தெறிந்து விட்டது. அப்படி ஒரு நல்ல மனிதர். நிச்சயமாக திருமண்டல மீட்பு இயக்கம் உயிரையும் கொடுத்து உங்கள் கூட நிற்கும். அடுத்து நீங்கள் அந்த லே செக்ரட்டரி என்ற பொறுப்புல அமரும் வரைக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மீது தூசி கூட படாமல் என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து ஒரு தூதர்களை போல காவல் காத்து கொண்டு நிற்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 9 வருஷம் 3 தடவை என்ன பண்ணிருக்காங்க, லே செக்ரட்டரி இருந்திருக்காங்க. ஆனா தான் ஒரு லே செக்ரட்டரி சொல்ல கூட என்ன பண்றாங்க, யோசிக்கிறாங்க. ஆனா பாருங்க, 1.5 வருஷம் என்ன பண்ணல, ஒழுங்கா உட்காரல, கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு வந்து நிரந்தர லே செல்லர், நிரந்தர லே செல்லர். என்னாச்சு, டவுசர் கிழிஞ்சு போச்சு, வெளியே போயாச்சு. Great leader. So எனவே அண்ணனுடைய தலைமையில இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம செய்ய வேண்டியிருக்குது. நிச்சயமாக அனைவரும் செய்ய வேண்டும். திருமண்டல மீட்பு இயக்கம் நான் தனிப்பட்ட முறையில என்ன பண்ணுவேன், முன்னிலிருந்து என்ன பண்ணுவேன், உயிரே போனாலும் செய்து கொடுப்பேன் அந்த காரியத்தை. அது என்னன்னா, அந்த வருகிற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை தள்ளுபடி செய்வதற்கு சில செல்லா காசுகள் முயன்று கொண்டிருக்கிறது. ஒருவேளை 100க்கு 100 நமக்கு சாதகமா வரும், அது தள்ளுபடி ஆயிரும், அது காணாமல் போயிடும். ஒருவேளை 1% 2% இந்த தேர்தலை, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் செல்லாதவர்களாக அறிவிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தால், இந்த உயர்நீதிமன்றம் நியமித்த நீதிபதி நடத்திய தேர்தல் செல்லாதென்று இவர்கள் கோடிகளை வாங்கி கொண்டு அறிவிக்க துணிந்தால் மக்கள் புரட்சிக்கு தயாராக இருங்கள்.
ஒரு இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி சினாடு எவனும் உள்ள வரக்கூடாது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இதற்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் மட்டும்தான் வந்து உட்காரணும். அதுல நான் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டிசிஸ் வந்து எலெக்ட் பண்ணியாச்சு. அவர்களை வைத்துக் கொண்டு ஒரு தேர்தல் நடத்த வேண்டும். இடையில நம்ம எச் ராஜா அண்ணாச்சி ஒரு வார்த்தை சொன்னார் தெரியும்ல, கோட்டாவது சொன்னாரு. அதே வார்த்தையை நாங்களும் பிரயோகிக்க வேண்டியிருக்கும். எனவே சட்ட வல்லுநர்கள், நீதிபதிகள், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அரசு அதிகாரிகளும், அதுபோல அனைத்து நடுநிலையாளர்களும் எதிர்ப்பாளர்களும் புரிந்து கொள்ளுங்கள். எங்களை போராட வைக்காதீர்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணியாச்சு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த தேர்தல் நடத்தியது உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு முன்னாள் நீதிபதி. அரசு கட்டமைப்புகளோடு சென்றும் ஒரு சாதாரண சபை நடுவக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர் 200 பேர் திரண்டு நின்று இது பாத்தீங்கன்னா வன்முறையால் ஒரு தேர்தலை நிறுத்த முடியும் என்றால் இந்த ஒட்டுமொத்த திருமண்டலம் என்ன பண்ணும், திரண்டு வந்து நிற்கும். இந்த தேர்தலை நீதிமன்ற தீர்ப்பு மூலமாக நீங்கள் செல்லா காசாக நீர்த்து போக நினைத்தால் மக்கள் புரட்சி வெடிக்கும். பார்த்துடுங்க, சொல்லிட்டேன் நான். இதன் மூலமா சொல்றேன், என் பின்னால ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் இளைஞர்களும் பெண்களும் ஆண்களும் திரண்டு வந்து நிற்பாங்க. உயிரே போனாலும் சரி, நீ காவல்துறை இல்ல ராணுவத்தை கொண்டு வந்து விட்டாலும் சரிதான், எங்கள் பிணங்கள் மீது ஏறிதான் நீ என்ன பண்ண முடியும், நீ அந்த டைசன் ஆபீஸ்ல போக வேண்டியிருக்கும். எச்சரிக்கின்றேன், பார்த்துக் கொள்ளுங்கள். மக்களை தயாராக இருங்கள். தற்பொழுது நிர்வாகியாக இருக்கின்ற ஜோதிமணி ஐயா நிறைய காயங்களையும் வலிகளை தாங்கி கொண்டு இந்த தேர்தல் நடத்தி கொண்டிருக்காங்க. எனக்கு ஐயாட்ட பேசும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு, அவ்வளவு வேதனைப்படுத்துறானுங்க. எல்லாரும் அதுக்குரிய பலன் அனுப்பிப்பாங்க. நான் சொல்றேன், ஐயா விரும்பினால் நீதிமன்றமே ஒருவேளை என்ன பண்ணது செல்லாதுன்னு சொன்னாலும் ரோட்ல உட்காருவோம், எல்லா இடங்களையும் மறியல் போராட்டம் நடத்துவோம், மாபெரும் புரட்சி நடத்துவோம். அரசாங்கம் ஒன்று தேர்தல் நடத்தும். கலெக்டர் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாக ஒரு தேர்தல் நீங்கள் விரும்பினால் உங்கள் தலைமையில் நடக்கும். இதற்கு பிறகு நிச்சயமாக அண்ணன் SDK Rajan அவர்கள் தான் பாத்தீங்கன்னா அவர்கள் தலைமையிலான அணிதான் இங்க அமைய போகுது. அதற்கு பிறகு முதலாவது சைன் பாத்தீங்கன்னா 2/3 மெஜாரிட்டியோட திருமண்டலம் வந்து தனியாக சினாடிலிருந்து நம்ம பிரிந்து வந்து தனி திருமண்டலமாக அறிவிக்கப்படும். நிச்சயமாக இதை அண்ணன் நீங்க செஞ்சு தரணும். நாங்க திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் நாங்க கேட்கிறோம். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, தற்போது தன்னை வந்து பார்த்தீங்கன்னா அதிபராக நினைத்து கொண்டு மீண்டும் குறுக்கு வழியில் ஜெனரல் செக்ரட்டரியாக வர நினைக்கின்ற இந்த பெர்னாண்டஸ் ரத்தன்ராஜா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, அவங்களுக்கு அடிமையா தான் இருக்க வேண்டியிருக்கும். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, சாதிய பாகுபாடோடு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை பார்வையிட்டு அதன் மூலமாக பலனை அனுபவித்து அதன் மூலமாக கோடி கோடியாக கொள்ளையடித்து நினைக்கின்ற அவனுடைய கோட்டம் அடங்க வேண்டும் என்றால் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் தனியாக வர வேண்டும். அதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களும் உங்கள் வாக்கை செலுத்துவதற்கு தயாராக இருங்கள். மக்கள் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம், கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அடுத்து நிர்வாகம் செய்ய போகிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் மட்டும்தான். அது நமது SDK ராஜன் அண்ணன் தலைமையில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை ஒன்றிணைக்க நம்முடைய சுயமரியாதையை, நமது மான மரியாதையை காப்பதற்கு அனைவரும் இன்றே ஒன்றிணையும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு தலைவராக நிச்சயமாக அண்ணன் SDK ராஜன் அவர்கள் இருக்க வேண்டும். நீங்களும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு இந்த சினாட் என்கின்ற பணத்தை தின்கின்ற சிலந்தி வலையிலிருந்து ஒரு விடுதலை பெற்று ஒரு தனி திருமண்டலமாக அமைப்பதற்கு துணிவு கொள்ள வேண்டும். அதற்கு திருமண்டல மக்கள் நாங்கள் அனைவரும் துணை நிற்கிறோம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.